அகத்தீசாய நமக. சிவமகா வாலை சித்தரே போற்றி போற்றி. என் மக வந்து பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு கனவு கண்டான்.
ம்
வந்து வெள்ளை நாகம் வந்து வீட்டுக்குள்ளே சுற்றி சுற்றி வருதாம்.
ம்
அவங்க அப் அவள் பிள்ளைகளும் அவள் அவங்க அப்பா இருக்காங்களாம். அவங்க அப்பா தூங்கிட்டாங்களாம்.
ம்
அவங்கள வந்து உசுப்பியிருக்கா.
ம்
உசுப்பியப்பா இந்த மாதிரி சுற்றி சுற்றி வருது அப்படின்னு கேட்டான். அதுக்கப்புறம் அவன் முழிச்சிட்டாளாம்.
ம்
அதுலேருந்தேமும் உங்கள் வீட்டில் கொஞ்சம் அவளுக்கு பிள்ளைகளுக்கு கொஞ்சம் பிரச்சனையாகவே இருக்குது.
அந்த நாகம் வந்ததுனாலயா?
இல்லை இல்லை அதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி சின்ன பிரச்சனையாகவும் ஸ்கூல்லையும் அவளுக்கு சில பா ஸ்கூல் பாப்பா போகிறா, அங்கேயும் அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிட்டு இவளுக்கும் உடம்பு சரியில்லை.
ஆ ஆ ஆ
அதான் நான் அகத்தியர் சொல்கிறேன்.
சரி. ஓம் அகத்தீசாய நமக. இளைய மகளுக்கா மூத்த மகளுக்கா?
மூத்த மகளுக்கு, மூத்தவ.
மூத்த மகளுக்கா?
ஆ.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலையாய் செண்பகவள்ளி பூவனநாதன் அமர்ந்து அகத்தியன் தீர்த்த நிலையில் அமர்ந்து அற்புதமாக தவம் கண்டு ஜீவ ஏடுகளின் முதல் தலம் கண்ட சபைத்தலமாய் விளங்கும் கோவில் மாநகரின் அருகாமையிலிருந்து அற்புதமாக சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக குலதெய்வமாக ஏற்றுக்கொண்ட சீடர்களே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அடிநிலை பணிவு ஆழ்நிலை பணிவு சரணாகதி நிலை என்பது அவரவர்கள் உள்ளூர உயர் நிலையாக ஏற்றுக்கொள்கின்ற பக்குவ ஞான நிலைக்குள் இருந்து எழுகின்ற அபூர்வ நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். ஒரு வாழும் குருவை தன்னை வயதையொத்த அகவையொத்த ஒருவனை குருவாக அவன் வாழும் தலமதை சபையாக அவனோடு நிற்கின்ற சீடனையும் அருள்நிலை கொண்ட அகத்தியனாகவும் ஏற்றுக்கொண்டு வலம் வருகின்ற தன்மைக்கு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். எச்செயல் புரிகின்ற பொழுதும் அச்செயலினுடைய முழுமுதல் நிலையாக சபைதனை முண்டல் நிலையில் வைத்து ஏற்றம் கொண்டு ஒவ்வொரு நிகழ்வும் சபையால் நிகழ்த்தப்பட வேண்டும் என்னும் அற்புத நினைவோடு வலம் வருகின்ற சீடரே அகத்தியன், உம்மையும் இல்லாளையும் உமது மழலையர்களையும் வாழ்த்தி மகிழ்கின்றோம். யாம் நாகம் வந்த வேலை இடர் வரவில்லை, இடர் வந்த வேலை நாகம் வந்ததென்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இடரகற்றும் இன்னலகற்றும் வேளையில் அந்நாகம் வந்தது, அது அருள் நிலை கொண்ட ஞான நாகம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவருக்கும் இல்லமதில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் இருக்கும் சற்று முன் உரைத்தவாறு பகிர்வு நிலைக்கு முன்பாக நடைபெறுகின்ற கர்ம வினைகளை அகற்றுகின்ற அற்புதமான நிகழ்வு நடந்தேறுகின்ற ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு இல்லமதிலும் நடந்தேறுகின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக குலதெய்வ நிலையோடு அந்நிலைக்கு முதல் நிலையாக சபைதனை வைத்து வலம் வருகின்ற பொழுது குலதெய்வம் சரணடையும் சபை இச்சபை என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சபையில் அமர்ந்திருக்கும் குலதெய்வத்தின் ஆற்றல் வரும் இடர் இன்னல்களை நீக்குகின்ற சிவமகா வாலை சித்த ஆற்றலாக மாற்றம் பெற்று உமது இல்லம் அதை சுற்றி வந்தது, சூழ்ந்து வந்தது, அது அங்குதான் அமர்ந்திருக்கின்றது. அருள்நிலையாய் ஞான பக்குவ நிலையை பறைசாற்றி பாதுகாவல் நிலையாக என்ற அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அறை அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஆன்மீக இதில் வந்து வெஞ்சாரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க என்கிட்ட இந்த சுவடி படிக்கிறவங்கெல்லாம். அது ஞா ஞானத்தை அருளக்கூடியதான்.
புரியுது, இருந்தாலும் உங்கள்கிட்ட கேட்போம் அப்படின்னு.
ஓம் அகத்தீசாய நம.
கால்
நண்பர் தான் இன்னைக்கு ஒரு போட்டியில் கூட கலந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன் சாமி.
சரி சரி சரி.
பாட்டு போட்டியில் கலந்து ஞாயிற்றுக்கிழமை அவார்டு கொடுத்தாங்க.
ம்
ஆமாம், அது பத்து நாளில் அது வாங்கிட்டு வந்தாங்க.
ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கால்லாம் எனக்கு பயங்கரமான வலி, அந்த சரல் மாதிரி இருந்தது, ஓட்டையாகவே விழுந்துருச்சு.
ஆ ஆ
நீங்கள் சொல்லவும் தான் நான் வென கையுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ சரி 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 சரி.
ரொம்ப சின்னதாக இருந்தது, ஓட்டை மாதிரி விழுந்து இன்னைக்கு ஒரேவும் நம்ம சிவமகா வாலை சித்தர் அகத்தியரே போற்றி இங்கேவும் கால் கொஞ்சம் நடக்கிறதுக்கு ரெண்டு நாள் கஷ்டமாக இருந்தது, இப்போ சரியாயிடுச்சு.
ஆ சரி சரி சரி. பாரிஷா?
ஆ, முக்கால்வாசி ஆறிடுச்சு.
சரி சரி. ஓம் அகத்தீசாய நமக.